நன்னதில பசுமாளு லட்சுமியும் பவுசோடு கொழுவிருக்க எம பவுசோடு கொழுவிருக்க அந்த பிரம்மலோகம் தன்னதில எ பிரம்மாவும் சரஸ்வதியும் எம பிரம்மாவும் சரஸ்வதியும் ஏ அன்புடனே கொழுவிருந்தார். ஏ கொழுவிருந்த நாளையில அந்த நாகலோகம் தன்னதில யம நாகலோகம் தன்னதில அந்த நாகராசே நாக கண்ணி யம வாழ்ந்து வருவ நாளையில யம என்ன என்ன நடந்துடுமா அந்த நாகராசே நாக கண்ணி யம ஆடு இருக்கு மாடு இருக்கு யம ஆடு இருக்கு மாடு இருக்கு யம அடுக்கு மத்த வீடு இருக்கு யம அடுக்கு மத்த வீடு இருக்கு யம ஏழு அடுக்கு சாவடியா யம எதுல ரெண்டு சாவடியா அந்த நாகராசே நாக கண்ணிக்கு யம சொத்தால குறையும் இல்ல யம சுகத்தால யம அந்த நல்ல வேலையில யம அந்த நல்ல வேலையில என் மண்டபமா மடப்பள்ளியா யம மண்டபமா மடப்பள்ளியா யம குதிரை கட்டும் கொட்டாரமா அந்த நாகராசே நாக கண்ணி யம கொழுவிருந்த நாளையில யம கொழுவிருந்த வேலையில ஒரு குழந்தை ஒண்ணு இல்லதானே யம அந்த நல்ல காரணத்தால் என் தாயான நாகக்கண்ணி யம என்ன என்ன சொல்லுவாளாம் யம என்ன என்ன சொல்லுவாளாம் அந்த நாகரச மன்னனிடம் ஏ என் கணவாராச மன்னா ஏ எனக்கு வாய்த்த அதிபதிய ஏ எனக்கு வாய்த்த அதிபதிய என் மதல இல்லா வீட்டுக்கு தான் கடல் ஓர் கடலாம் எம ரெண்டாங்கடல் இருட்டு கடல் எம மூணாங்கடல் மோர் கடலாம் எம நாலாங்கடல் நல்ல தண்ணி எம அஞ்சாங்கடல் அருங்கடலாம் எம ஆறாங்கடல் அலக்கடல் எம ஏழாங்கடல் எழுங்கடல் காயும் காய்க்கும் மரம் அந்த மாங்காயும் காய்ப்பதப்போம் நான் மக்களோட சேர்வதப்போம் ஏன் அப்படின்னு சொல்ல போது என் நாகராசை அது சொல்றா, என் நாக கண்ணி பெண்கோடிய எம அஞ்ச வேணாம் அலைய வேணாம், நீ அரங்கவள படவு வேணாம்.
ஏய் இங்குடியா இங்குடியா இங்குடி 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 போ.
என் அந்த நல்ல வேளையில என் தாயான நாகக்கண்ணி ஏ என்ன என்ன சொல்லுவாளா, எம சுருட்ட போலிய மரம் ஏ சூதாடும் நந்தவனம் அது சுருட்டையிலும் காயாம ஏ சூதாடி என்ன பயன், ஏ பிஞ்சு நல்ல புளிய மரம் ஏ பின்னாலாடும் ஆல மரம் ஏ நிற கொடத்து தண்ணீரத்தான் எம நிற கொடத்து தண்ணீரத்தான் ஏன் நின்னாலம்ப பிள்ளை இல்ல நான் கறிக்கரைக்கு வந்தாங்க எத்தான் எம கறிக்கரைக்கு வந்தாங்க எத்தான் எம கையேந்த பிள்ளை இல்ல ஏ பூவெடுத்து பூசை செய்ய நான் பூசணிக்கா தோட்டத்துல ஏ பூ பறிக்க பிள்ளை இல்ல ஏன் அப்படின்னு சொன்ன போது என் தாயான நாகக்கண்ணி ஏன் அழுது நல்ல புலம்பும் போது என் நாகராசி அது சொல்வார், நம்ம பகவான நினைத்தல்லவா எம பாரத்தமா செய்ய வேணும். ஏன் அப்படின்னு சொன்ன போது என் நகர இல்லா வீட்டுக்கு தான் என் மறையவரும் வருவதில்லை, இந்த குழந்தை இல்லா வீட்டுக்கு தான் ஏன் யாரும் தானே வருவதில்லை. என் அந்த நல்ல வேலையில என் தாயான நாகக்கண்ணி என் எல்லையில ரெண்டு மரம் என் எல்லையில ரெண்டு மரம் எம ஏலக்காயும் காய்க்கும் மரம் எம ஏலக்காய்ப்பதப்பம் நான் எனத்தாரோடு சேர்வதப்பம் ஏ எனத்தாரோடு சேர்வதப்பம் எம கொள்ளையில ரெண்டு மரம் எம கொய்யாக்காயும் காய்க்கும் மரம் அந்த கொய்யாக்காயும் காய்ப்பதப்பம் நான் குணத்தாரோடு சேர்வதப்பம் என் மந்தையில ரெண்டு மரம். கடல் திட்டு கடல் அந்த ஆதிவெள்ளிய கைலாசத்தில் யமாரனாரும் பார்வதியும் யம ஆண்டு வரும் நாளையில யம என்ன என்ன நடந்திடுமா ஏ ஒன்பதாங்கடல் ஒவ்வொரு கடலாம், எம பத்தாங்கடல் பார்க்கடலாம், எம பத்தாவது கடலுக்கப்பார் எம பளிங்கி வர்ண பாறையுண்டு. அந்த பளிங்கி வர்ண பாறையில ஒரு பஞ்சவர்ண புட்டு உண்டு. அந்த பஞ்சவர்ண புத்ததில எம பஞ்சவர்ண புத்ததில யம நாகரசே நாக கண்ணி ஏ கொழுவிருக்கும் நாளையில அந்த கைலாசம் தன்னதில என் பகவானும் பார்வதியும் ஏ கொழுவிருக்கும் வேளையில ஏ கொழுவிருக்கும் வேளையில எம பழம் பழுத்து என்ன பயன் ஏன் அப்படின்னு சொன்ன போது என் தாயான நாகக்கண்ணி ஏன் என்ன என்ன சொல்லுவாளாம்? எம மாடு சடைச்சதுன்னா என் மந்தையில காளாரும், எம குதிரை சடைச்சதுன்னா என் கொட்டாரத்துல காளாரும், அந்த ஆடு சடைச்சதுன்னா எம வேலியில காளாரும், எம வேலியில காளாரும், எம கொக்கு சடைச்சதுன்னா என் குட்டையில காளாரும், எம கோழி சடைச்சதுன்னா அந்த குட்டையில காளாரும், எம பாதகத்தே நான் சடைச்சா எம பாங்கனரே தஞ்சமின்னா, எம பாங்கனரே தஞ்சமின்னா ஏன்.